ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Varunis Kitchen ஒரு சூப்பரான kelvaragu kool தாங்க செய்ய போகிறோம். இந்த kelvaragu கூழை குழந்தைகளும் சரி நம்மளும் சரி ரெகுலராக குடிச்சிட்டு வரும்போது எலும்பு வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகுங்க. வாங்க இந்த kelvaragu kool எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ராகி இந்த கப்பில் 2 கப்பு எடுத்துக்கலாங்க. இதே கப்பில் 2, இந்த கப்புலையே 2 கப்பு தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாங்க. அடுத்து கூழ் செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு சின்ன அடிக்கனமான ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு அதில் 5 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போது தண்ணி நல்லா ஹீட் ஆயிடுச்சுங்க. நம்ம இந்த கரைச்சி வச்சுருக்க ராகி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிண்டிக்கலாங்க. இந்த மாதிரி கூழ் நல்லா திரண்டு வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 மணி நேரம் மூடி போட்டு நல்லா மூடி வச்சிடலாங்க. இப்போது நம்மளோட ராகி கூழ் 5 மணி நேரம் நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போது நம்மளோட ராகி கூழ் நல்லா சூப்பராக ஆறி கரெக்டான பதத்தில் இருக்குங்க. இப்போ இதில் ஒரு கரண்டி எடுத்து போட்டுக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை வெட்டிட்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாங்க. சால்ட் உப்பு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ ஒரு கப்பு தயிர் ஊற்றிக்கலாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
இந்த கேழ்வரகு கூழை அடிக்கடி குழந்தைங்க சாப்பிட்டு வரும்போது குழந்தைங்களுக்கு எலும்பு நல்லா ஸ்ட்ராங் ஆகுங்க. வெயிலுக்கு இதை குடிக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கேழ்வரகு கூழ் பிடிச்சிருந்துச்சுன்னா வர்ணீஸ் கிச்சனை subcribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த கேழ்வரகு கூழை இதே மாதிரி இதே மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். subcribe பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்றே கிடைக்குங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.